ஐயர் வந்து மாப்பிள்ளை கூட்டிகிட்டு வந்து உட்கார வைங்கன்னு சொன்னதும் ஆகாஷ் போயிட்டு ராகவை கூட்டிகிட்டு வராங்க. அந்த டைம்ல ஆகாஷ் இருந்துகிட்டு, ராகவ் இப்போ கூட ஒன்றுமில்ல ராகவ், நீ அபிகிட்ட பேசு, கண்டிப்பா இந்த கல்யாணம் நின்றும். நான் தான் சொல்றேனே ஆகாஷ், எதுவுமே பேச முடியாத ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கான்னு யாருமே வந்து என்னை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறீங்க. அந்த டைம்ல அபி வந்து ராகவ் பார்த்துட்டு மனசுக்குள்ளேயே இவரோட கல்யாணம் நம்மளால கண் கூட பார்க்க முடியாது, நம்ம போயிட்டு வெளியில எங்கேயாவது நின்னுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில போய் நின்னுக்கிறாங்க. மது வந்து அவங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட பேசிட்டு இருக்காங்க. எனக்கு வந்து இந்த கல்யாணம் பிடிக்கவே இல்லை, ஆனா என்ன பண்றது, அபி வந்து என்னை ஃபோர்ஸ் பண்றாளே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சுந்தரி இதை எல்லாமே கேட்டுட்டு சுந்தரி வந்து மனசுக்குள்ளேயே ஐயோ இந்த கல்யாணமும் நடக்காது போலையாட்டிருக்கு, நம்ம போயிட்டு கண்டிப்பா கிருஷ்ணா கிட்ட சொல்லணும்னு சொல்லிட்டு அங்க இருந்து ஓடி போயிட்டு, கிருஷ்ணா இங்க சீக்கிரம் வா, இங்க என்ன நடக்குதுன்னு மட்டும் பாரு, அத்தை நீங்க சீக்கிரமா போயிட்டு லாவண்யாவை ரெடி பண்ணி அங்க மேடையில போய் உட்கார வைங்க, எப்படியும் இந்த கல்யாணம் நடந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மதுவையும் அந்த பையனையும் கூட்டிட்டு போயிட்டு ஒரு ரூம்ல அடைச்சு வச்சிடுறாங்க. முரளி வந்து வெளியில லாக் பண்ணிட்டு நம்ம இங்கே நின்றுட்டு இருந்தோம்னா கண்டிப்பா ஏதோ ஒரு பிரச்சனை வந்துரும், நம்ம மேல சந்தேகம் வந்துரும், அதனால நம்ம கல்யாணம் பண்ற இடத்துக்கே போயிடலாம்னு சொல்லிட்டு அங்க போயிடுறாங்க. அந்த டைம்ல மது வந்துட்டு எப்படியாவது இங்க இருந்து தப்பிக்கணும், உண்மையெல்லாம் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜன்னல் வழியா வந்துட்டு அபி அபி இங்க பாரு அபி, நான் இங்க இருந்து பேசுறேன் அப்படின்னு சொன்னதும் அபி வந்துட்டு எங்கேயோ மது குரல் கேக்குதே, அப்ப மேடையில உட்கார்ந்துருக்கிறது யாரா இருக்கும், இந்த கல்யாணத்தை எப்படியாவது நிறுத்தணும்னு சொல்லிட்டு அபி வேகமா போறாங்க. கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு லைக் போட்டுக்கோங்க. Thank you.